இந்த சுந்தரவல்லி ஆல்ரெடியே பக்காவாக பிளான் போட்டிருக்காங்க இந்த சுதாகர் கூட சேர்ந்து. அதாவது நம்ம நந்தினியை கிட்னாப் பண்ணி அதுக்கப்புறம் பணம் படிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செஞ்சு கடைசியில் நந்தினி இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக. இப்போது அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் சுதாகர் கிட்ட ஃபோன் பண்ணி நம்ம போட்ட பிளானை வேறு யாரோ ஒருத்தி வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்திட்டு இருக்கா, என்ன தான் நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் நம்ம சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருந்துச்சு. அதாவது முன்னாடியே நம்ம நந்தினி வந்துட்டு அந்த லேடியை பற்றி வந்து சொன்னாங்க. அதாவது அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்கல, அவங்க வரும்போது என் கண்ணை கட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, ஏன் அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தாய் குலமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு சரியான கோவம். ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமே ஓகே தான், நந்தினியை கடத்துறதுக்கு பிளான் பண்ணது எல்லாமே. ஆனால் இந்த இடத்துல நம்ம சூர்யா செம்ம கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தான் இப்போது அடுத்ததாக ஒரு சில விஷயங்களை செய்ய போகிறாங்க. அதாவது பாதி அத்தாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினிக்கு வந்து கொடுக்குறாங்க. அது உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.